ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாய. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல நேற்று ஒரு கேள்வி படிச்சிருந்தோம் இல்லையா, அந்த கேள்விக்கான பதில் தான் பார்க்க போறோம். பண்டிதர் amma, தியானத்தின் போது இஷ்ட தெய்வத்தை தெளிவாக காண என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லிடுறேன். இன்னைக்கு இந்த டாபிக் நம்ம பேச போறோம்னு எனக்கு தெரியும். ஸோ நான் ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கும்போது எனக்குள்ள ஒரு உணர்வு, கொஞ்ச நேரம் நம்ம கிருஷ்ணா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், ஃபோனை ஓரமாக தூக்கி போட்டுட்டு கிருஷ்ணாவை அப்படியே எடுத்து ரொம்ப நேரம் கிருஷ்ணாவை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு கிருஷ்ணா மேலே அப்படியே அந்த ஒரு பிணைப்பு வரும், அது ஒரு விதமான ஒரு ஃபீலை விட்டுட்டு வரவே முடியாது. அப்போது டைம் போனதே தெரியல, ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன் நம்மளுக்கு 11 மணிக்கு போகணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். பட் இப்போ 11 ஆகல, இப்போ தான் 10:38 ஆகுது. ஓகே, நான் என்ன பண்ணேன், திரும்பவும் வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட சொல்கிறேன், கிருஷ்ணா கிருஷ்ணா இரு கிருஷ்ணா, நம்ம வந்து உபதேசாமிர்தம் போட்டுட்டு நான் வந்துடுறேன், அப்புறம் திரும்ப மெடிடேஷன். அது வந்து மெடிடேஷன் தான், இறைவனோட இணக்கமாக இருக்கிறது தான் மெடிடேஷன். இப்போ amma அதை தான் சொல்ல போகிறாங்க பாருங்க. ஓகே, அப்படி நினைக்கும் போது திரும்ப எனக்குள்ள ஒரு உணர்வு, வேண்டாம் கிருஷ்ணாவை இன்னும் கட்டி பிடிச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை, பொறுமையாக போட்டாலும் பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கிருஷ்ணா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபீல்ல இருந்து வெளில வரவே முடியல. ஒரு மாதிரி ஏங்குது பாருங்க, இப்பயே எனக்கு மூச்சு ஒரு மாதிரி வாங்குது பாருங்க, என்னால முடியல, என்னடா பண்றது அப்படி ஒரு ஃபீல். amma சொன்னாங்க, இறைவன் மேல அதிகமான எண்ணம் வரும்போது தலகாணி எடுத்து அது இறைவனை நினைச்சு கட்டி பிடிக்கணுமா amma சொல்லி கொடுத்துருக்காங்க. அம்மாவே சொல்லுவாங்க, என் மடியில படுக்கிற மாதிரி நினைச்சிட்டு கூட படுத்துக்கோங்கன்ட்டு. அப்ப நான் என்ன பண்ணுவேன், கிருஷ்ணாவோட போட்டோ என்னோட தலகாணி எடுத்து நான் போட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன், கிருஷ்ணா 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 கிருஷ்ணன். அது ஒரு ஃபீலு, நம்மள அறியாமையே அப்படியே உங்களுக்கு அனுபவிச்சு, எல்லாரும் அனுபவிச்சது தான், இது புதுசு கிடையாது, நம்மளாம் மனுஷங்க கிட்ட அனுபவிச்சிருப்போம். அது இப்ப கடவுள் மேல வருது, அது amma போட்ட பிச்சையால கடவுள் மேல வருது, அதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு பாருங்க, இப்பயே மூச்சு சொல்லும் போதே மூச்சு வாங்குது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், கிருஷ்ணா கிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு நான் என்ன சொல்றேன், நான் 9 மணிக்கு ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன், இப்பதான் நான் ஆரம்பிக்கிறேனே பாத்துக்கோங்க. அப்ப எவ்வளவு நேரம், 9 மணில இருந்து இப்ப 10:39 ஆயிடுச்சு. இவ்வளோ இப்பதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன்னா பாத்துக்கோங்க, அவ்வளோ நேரம். கடைசியா நான் என்ன பண்றேன், கிருஷ்ணா கிருஷ்ணா ப்ளீஸ் கிருஷ்ணா, உபதேசம் போட்டுட்டு வந்துடலாம் கிருஷ்ணா, வா கிருஷ்ணா ப்ளீஸ் கிருஷ்ணா ப்ளீஸ் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கூப்பிட்டுட்டு என்ன பண்ணி எழுந்து உட்காந்து புக்கை படிக்கிறேன். ஆக்சுவலி இந்த அனுபவத்தை நான் அனுபவிக்கணுன்றதுக்காகவே இது கொடுத்தாங்க போல் இருக்கு. நான் இப்போ என்ன அனுபவிச்சேனோ அதை தான் amma இந்த சாப்டர்லேயே சொல்லியிருக்காங்க. படிக்கிறேன் கேளுங்க. ஸோ இஷ்டமூர்த்தியின் அவங்களுடைய முகத்தை வந்துட்டு நம்ம எப்படி தெளிவா பாக்குறது மெடிடேஷன்ல அப்படின்னு கேட்கும் போது அம்மாவோட பதில் என்ன அப்படின்னா, அன்பே முக்கியம். amma, இஷ்ட தெய்வத்தின் மீது அன்பு தோன்றினால்தான் வடிவம் தெளிவாக தெரியும். தரிசனம் கிடைக்கவில்லையே என்கிற சிந்தனை எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் இடையே உள்ள மனோபாவம் ஒரு சாதகனுக்கும் இறைவனிடம் இருக்க வேண்டும். பாருங்க, நம்ம இவ்வளவு நேரம் என்ன அனுபவிச்சோமோ அதையே அம்மா இங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க பாருங்களேன். ஒரு காதலன் காதலிக்கு உள்ள மனோபாவம் இருக்கு இல்லையா, அந்த உணர்வு நிலை இருக்கு இல்லையா, அது ஒரு சாதகனுக்கும் இறைவன் இடையே இருக்கணுமா. சாதகன் யாரு? நம்ம தான். நம்மளதான் சொல்றாங்க. சாதகன்னா யாரு? நம்ம தான். நம்ம என்ன பண்றோம்? இறைவன் அடையறதுக்காக முயற்சி செய்யறோம்ல. இறைவன் அடையறதுக்கு யார் யாரெல்லாம் முயற்சி செய்யறீங்களோ அவங்கதான் சாதகன். ஓகேவா? அப்போ ஒரு சாதகனுக்கும் ஒரு இறைவனுக்கும் அந்த உணர்வு இருக்கணுமா பாருங்க. அப்ப இவ்வளவு நேரம் நான் அவங்களே நினைச்சு உருக்கிக்கிட்டு இருந்தேன். நீ அனுபவிச்சாதானே எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக அனுபவிச்சு நல்லா அதை வந்து காட்டியிருக்காங்க போல் இருக்கு. ஓகே பாருங்க, இறைவனை பிரிந்து ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது என்கிற நிலை வர வேண்டும். எவ்வளவு பெரிய அது பாக்கியம் தெரியுமா? பா, கடவுளை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியலன்ற அந்த உணர்வு வரதே அவங்க போட்ட பிச்சை தான். அதெல்லாம் வேற லெவல் ஃபீல். அவ்வளவு அன்பு வர வேண்டும், அவ்வளோ அன்பு வரணுமா இறைவன் மேல. காதலி நீல நிற புடவை அணிந்திருந்தால் பார்த்த காதலனுக்கு எங்கு நீல நிறத்தை கண்டாலும் அவளையே காண்பது போல தோன்றும். ஆமாவா இல்லையா? அவளுடைய உருவமே தன்னுடைய மனதுக்கு நினைவுக்கு வரும்ன்றாங்க அம்மா. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் ஒரு சூப்பரா ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்துட்டு நீங்க வேற எங்க பார்த்தாலும் அவங்க ஞாபகம் வருமா? அப்படித்தானே? அது இயற்கை தானே. உங்களுக்கு பிடிச்ச பர்சனோட பேரை எங்க பார்த்தாலும் அவங்க ஞாபகம் வரும். அவங்க போட்ட சட்டையை யாராவது போட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த ஞாபகம் வரும். எதை பார்த்தாலும் அந்த ஞாபகம் வரும் இல்லையா? அதுதான் அம்மா சொல்றாங்க, அந்த உணர்வுல இருக்கணுமா கடவுள் மேல கூட. உண்ணும் போதும் உறங்கும் போதும் அவளை பற்றிய சிந்தனை மட்டுமே நிலைத்திருக்கும். காலையில் விழித்து எழுந்ததும் முதல் அவளை பற்றிய சிந்தனை தான் வரும். பல் தேய்க்கும் போது, காஃபி குடிக்கும் பொழுது எப்போதும் அவளது நினைவிலே அவன் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அவள் என்ன செய்து கொண்டு இருப்பாள் என்றே சிந்தித்துக் கொண்டிருப்பான். கரெக்ட் தானே? இப்ப உங்களுக்கு பிடிச்ச பர்சனை எல்லாருமே அப்படித்தானே நினைப்பீங்க. இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம் தானே, இதெல்லாம் நம்ம அனுபவிக்காம இல்லையே. இந்த உணர்வெல்லாம் நம்ம மனிதர்கள் மேல அனுபவிச்சிருக்கோம். அததான் அம்மா சொல்றாங்க, அந்த உணர்வு இறைவன் மேல வரணும்னு சொல்றாங்கப்பா. இறைவன் மேல இந்த உணர்வு வரணுமா? தூங்கி எழுந்த உடனே இறைவனோட நினைப்பு வரணுமா? பல் தேய்க்கும் போது, குளிக்கும் போது அந்த உணர்வு, அந்த ஏக்கம், நீ எங்க இருக்க இறைவா, I love you, I love you, I love you, I love you, I love you இறைவா, நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, நீ இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன்ற அளவுக்கு அந்த ஃபீல் வரணுமா? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த ஃபீல் வரணும்னு ஒரு சத்குரு நமக்கு சொல்லித் தராங்க. இது போன்ற அன்பு இறைவன் மீது தோன்ற வேண்டும். இஷ்ட தெய்வத்தை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்க முடியாத நிலை வர வேண்டும். அதாவது கடவுளை தவிர்த்து வேற எதுலையுமே எனக்கு கவனமே போல அப்படின்ற நிலை வரணுமா? இப்ப நான் அப்படிதான் இருந்தேன் இல்லையா? ஏன்னா எனக்கு இது கொடுத்தாங்க. இப்போ இது இந்த சாப்டர் நான் படிக்க போறேன்னு எனக்கு தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி இந்த புக்கை வந்து ரொம்ப படிச்சதெல்லாம் கிடையாதுப்பா. ஓப்பனா தானே உண்மையை தானே சொல்லணும், படிச்சதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு யூடியூப்ல போடும் போது தான் நான் படிக்கிறேனே, அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் படிக்கல. ஓகே, அப்படியே டைரக்டா படிக்கும் போது உங்களுக்கு அப்படியே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம், அவ்வளவுதான். அப்போ நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம், எனக்கு காட்டுறாங்க பாருங்களேன், அனுபவிச்சியா, வீடியோ போடணும்னு தானே சொல்லிட்டு உட்கார்ந்த, உன்னால போட முடியுதா? இல்ல. என்ன ஃபீல் வந்துச்சு? என்னமோ கிருஷ்ணா விட்டு இருக்க முடியல, அவரோடய இருக்கணும்னு தோணுச்சு, அவரை தவிர்த்து வேற எதுவுமே பெருசா தோணல, அது யூடியூப்ல அது அப்புறம் போட்டுக்கலாம் போங்கடா அப்படின்ற ஒரு ஃபீல்ல வந்து இறைவனே கதின்னு ஒரு ஃபீல், சாப்பிட கூட இல்லைன்னா பாத்துக்கங்க. அப்படி ஒரு ஃபீல் வந்ததுல அந்த அனுபவத்தை எனக்கு கொடுத்தாங்க. இப்ப எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம இப்ப இதை போட போறோம், அனுபவி, அப்பதானே உன்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படின்றதா கொடுத்தாங்க போல் இருக்கு. சோ சொல்றாங்க, இஷ்ட தெய்வத்தை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்கவே முடியலையே அப்படின்ற அளவுக்கு அந்த மனசு வரணுமா. உடனே எல்லாருக்கும் டவுட் வந்துடும், நான் குடும்ப வாழ்க்கையில இருக்கேன், இஷ்ட தெய்வத்தை தவிர்த்து என்னால வேற எதுலயுமே இருக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சுன்னா என் குடும்பத்தை யாரா பாப்பா, என் குழந்தைங்களை யாரு படிக்க வைக்கிறது, வேலைக்கு எவன் போறது, வேலை எப்படி செய்யறதுன்ற ஒரு டவுட் வருதா? ஆனா ஆக்சுவலி அந்த நிலையை amma எனக்கு நிறைய வாட்டி கொடுத்துருக்காங்க, அவங்க போட்ட பிச்சை தான். ஆனாலும் என்னுடைய குடும்ப வேலைகளை அவங்க சத்தியமா பாத்துக்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் நான் எப்படிதான் வேலை செஞ்சு முடிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஆனா அது எப்படி நடக்கும்னே தெரியல. ஒரு நாள் ஃபுல்லா இறை சிந்தனையில இருந்திருக்கு, ஒரு நாள் ஃபுல்லா வீட்டுல ஒரு வேலை செய்யாம வீட்டை கூட பெருக்காம அப்படியே அவங்கள கட்டி பிடிச்சி உட்கார்ந்ததுதான். கண்ணை திறக்கவே மாட்டோம், அவ்வளோ ஃபீலிங். ஃபீலிங்க்கு குறை, இது என்னன்னா பெரிய கொடுமை, ஃபீலிங் குறையவே குறையாது. ஒரு மனுஷங்கிட்ட இந்த ஃபீல் அனுபவிச்சா கூட குறையும்ல. ஓகே ஓகே அடுத்த வேலைக்கு போலாம், சரி போதும் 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 அடுத்த வேலைக்கு போலாம். இது குறையவே குறையாது, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அது எலக்ட்ரிசிட்டி ஒருத்தன் மேல பாஸ் ஆனா அது பாஸ் ஆகிட்டே இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஷாக் அடிச்ச மாதிரி பாஸ் ஆகிட்டே இருக்கும். வேற எதுலையுமே கவனம் செலுத்த வராது. அப்புறம் நம்மளா ஒரு நிதானத்துக்கு வந்து கேட்கணும் கேட்கணும் இறைவன் கிட்ட. நான் கேட்பேன், கிருஷ்ணா போதும் கிருஷ்ணா, ஒரு நாள் ஆயிடுச்சு கிருஷ்ணா, வீட்டுல ஒரு வேலை செய்யல கிருஷ்ணா, ப்ளீஸ் கிருஷ்ணா ப்ளீஸ் கிருஷ்ணா, வாங்க கிருஷ்ணா போய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்ப்போம், அந்த வேலையை பார்ப்போம் கிருஷ்ணா, எவ்வளவு நேரத்துக்கு தான் இந்த வேலையே பார்த்துக்கிட்டு இருக்குது, குடும்பம் இருக்கு கிருஷ்ணா, நம்ம கேட்கணும். நான் கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த உணர்வுல இருந்து கொஞ்சம் வெளியவே வர முடிஞ்சுது. ஒன்ஸ் அந்த உணர்வுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டு வேலை எப்படிதான் நடந்து முடியும்னே தெரியாதுப்பா, அவ்வளோ கிளீனா நடந்து முடியும். கரெக்டா என் வீட்டுக்கு யாராவது வருவாங்க, நான் சுத்தம் பண்ணி முடிக்கும் போது வருவாங்க, வந்து பார்த்துட்டு வாவ் என்ன நீங்க இவ்வளவு சுத்தமா வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் நினைப்பேன், டேங்க அப்பா தவமும் செய்ய வச்சுட்டாங்க, பாராட்டையும் வாங்க வச்சுட்டாங்க நான் நினைச்சிருக்கேன். நம்ம நினைப்போம், நம்ம வந்து ஐயோ ஒண்ணுமே amma என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல மெடிடேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு. மெடிடேஷன் என்ன? இறை சிந்தனை தான் மெடிடேஷன். இறை சிந்தனைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு, அதுக்கப்புறம் உன் வேலை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த காலத்துல கோபியர்களுக்கெல்லாம் இந்த மாதிரிதான் கோபியர்கள் வந்து போதையிலேயே இருப்பாங்களாம், இறைவனை நினைச்சு நினைச்சு உருகிக்கிட்டே இருப்பாங்களாம். வீட்டு வேலையெல்லாம் கிருஷ்ணாவே வந்து பண்ணிட்டு போவாராம். இது உண்மை, இதெல்லாம் நடந்த சம்பவம். அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற இறைவன் நம்மள இயக்கியே வேலையை முடிச்சிடுறாரு. ஏன்னா அவருக்கு என்ன செய்யறார்? ஓகேவா? பாகற்காயை சர்க்கரை பாகில் போட்டு பல நாட்கள் வைத்தால் அதிலுள்ள கசப்பு மாறிவிடும். அதுபோல நம் மனம் எவ்வளவு கீழான இயல்புகள் நிறைந்திருந்தாலும் எப்போதும் இறைவனையே நினைத்தால், இறைவனுக்கு அதை சமர்ப்பித்தால் அது தூய்மையாகும்னு சொல்றாங்க. இப்ப நீ கெட்டவங்களாவே இருந்துட்டு போ, நம்மளாம் கெட்டவங்க தான், உண்மை தானே, உண்மை.
சோ கெட்டவங்களாவே இருந்தாலும் இறைவனோட பழக பழக இறை சிந்தனையில இருக்க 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 எப்படி பாகக்கா கசப்பா இருந்தாலும் இனிப்பு பாகுல போட்டு வச்சு பல நாள் கழிச்சு அதை சாப்பிட்டா தித்திப்பா இருக்குமோ, நீயும் அந்த மாதிரி அன்பு கருணை உள்ளம் கொண்டவளா மாறிடுவேன்னு சொல்றாங்க. இதுதான் உண்மை. அப்ப இறை சிந்தனை இருக்கிறது தப்பா? அதுலதான் இருக்கணும்ன்றாங்க. இது தவிர்த்து இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி தரதுக்கு ஆள் கிடையாது தெரியுமா? நம்ம வீட்டுல என்ன தெரியுமா சொல்லி தந்திருப்பாங்க? ஓவராலா சாமி கும்பிட்டுட்டு இருக்காது, சாமினா ஒரு அளவு தான். எங்க வீட்டுல இன்னமும் சொல்றாங்க, இன்னமும் இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம அவங்க சொல்றதை கேட்கணுமா? உண்மையான சத்குரு இறைவனே இறங்கி வந்து ஒரு அவதாரமா இருக்கக்கூடியவங்க சொல்றதை கேட்கணுமா? நான் ஏன் சத்குரு சொல்றதுதான் சத்தியமா கேட்பேன். ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். ஓகே, எப்படின்னா இப்ப நான் ஒரு இடத்துல தடுக்கி விழுறேன், எனக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா என் கூட இப்ப சொல்றாங்க பாருங்க, சாமினா ஒரு அளவு தான், அவங்களால வந்து காப்பாற்ற முடியுமா? அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா என்னை யாரு காப்பாத்துவா? ஆனா என்னுடைய சத்குரு, என்னுடைய குரு என்னை காப்பாத்துவாங்க, என்னை தூக்குவாங்க. என் உடம்புக்குள்ள இருக்கிற வியாதியை என் கூட இருக்கிறவங்களால தீர்க்க முடியுமா? தீர்க்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி போனா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க, கரெக்டா? ஆனா என்னுடைய குருவால அதை தீர்க்க முடியும். அதாவது நான் இவங்களை பத்தி பெருசா பேசி இவங்களை பத்தி நான் குறை சொல்லல, அறியாமையில இருக்காங்கல்ல, அறியாமையில இருக்கிறவங்களுக்காக நான் அதை சொல்றேன். நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு புரியல. ஒரு நாள் அம்மாவை பத்தி நல்லா பேசுவாங்க, ஒரு நாள் அவங்களே தூக்கி போட்டு அப்படியே கீழே தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி பேசுவாங்க. அம்மா சொல்ற மனித இயல்பு அப்படிதான், மனித இயல்பு அப்படிதான். பட் நான் அப்படி இல்லை. எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டப்ப, இதுக்கு தானே நான் போராடி பூமிக்கு வந்திருக்கேன். நான் பூமிக்கு வந்தது நோக்கமே எனக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணும், அதை அனுபவிக்கணும், அம்மாவோட சேர்ந்து சேவை செய்யணும், அதை அனுபவிக்கணும், இறைவனை அனுபவிக்கணும், அவ்வளவுதான் எனக்கு. இதுதான் அப்படிதான் நான் அப்படிதான் வந்திருக்கேன் போல் இருக்கு. அதையே என் குரு என்னை வந்து தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி கட்டிப்பிடிச்சு கட்டிப்பிடிச்சு கட்டிப்பிடிச்சி என் ஆறாவெல்லாம் கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி என்னையே என்னை திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. தெரியுதா இப்ப நீ ஏன் பூமிக்கு வந்தேன்னு தெரியுதா? ஏன்னா எனக்கு வந்து எது உண்மைன்னு தெரிஞ்சதுனால இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்கணும், இப்படிலாம் சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க? முதல்ல உலகத்துல இருக்கிற பற்றை எடு. இந்த பற்றாலதான் நீ திரும்ப திரும்ப பூமிக்கு வர. நீ ஏன் பூமிக்கு வர? அவ்வளோ பற்று. இந்த ஜென்மத்துல இவங்க உனக்கு அம்மா, இவங்க உனக்கு அப்பா. போன ஜென்மத்துல யார் அம்மா அப்பா? இந்த ஜென்மத்துல இவங்க உங்களுக்கு குழந்தை, இவங்க உங்களுக்கு லவ்வர், இவங்க உங்களுக்கு ஹஸ்பண்ட். போன ஜென்மத்துல யாரு யார் ஹஸ்பண்டா இருந்திருப்பாங்க? அடுத்த ஜென்மத்துல யார் நம்மளுக்கு ஹஸ்பண்டா இருக்க போறாங்க? அப்போ குறிப்பிட்ட காலத்துல வாழக்கூடியவங்க மேல ஒரு பற்றை வச்சு அவங்களுக்காகவே பிறக்கிறது. அப்ப நீங்க கேட்கலாம், அதான் நான் போன ஜென்மத்துல இவர் தானே ஹஸ்பண்ட், அதனாலதான் இந்த ஜென்மத்துல அவரையே ஹஸ்பண்டா வாங்குறதுக்கு வந்தேன். சில பேருக்கு அதுவா அமையும், சில பேருக்கு மாறி மாறி அமையும். அடுத்த ஜென்மத்துல அவங்க உங்களுக்கு மகனா பிறக்கலாம், அந்த சர்க்கிள்லயே இருப்பாங்க. அப்புறம் அம்மாவா பிறக்கலாம், தங்கச்சியா பிறக்கலாம், அண்ணனா பிறக்கலாம். இந்த பற்றுல மாட்டிக்கிட்டு கடவுளை மறந்துட்டு இந்த பூமி வாழ்க்கையில சிக்கி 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 தவிக்கும் போது நீங்க நினைக்கலாம், என்ன இப்ப நாங்க தப்பு பிறந்தா என்ன தப்புன்னு சில பேர்லாம் கேட்பாங்க. அவங்க இன்னும் அந்த சோகத்தை பார்க்கல, அதனால இப்படி கேட்கறாங்க. கூட இருக்கிறவங்க திடீர்னு இல்ல அப்படின்னா அந்த வலிக்கும் பாருங்க, அந்த மரண வலி, அதை தாங்க முடியுமா?
உயிரோட இருந்து ஒவ்வொரு நாளும் சாவறதுக்கு சமம் அது. பிறவி எடுக்கிறதுனால தானே இந்த துயரம். ஏன்னா இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு நீங்க ஒருத்தவங்க கூட இருக்கிறீங்க அப்படின்னு நாளைக்கு அவங்க இருப்பாங்களானே தெரியாதே, நம்ம இருப்போமான்னு தெரியாதே. அப்போ நம்ம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கோம்? எல்லாருமே இறைவன் அடைய தான் வந்திருக்கோம். அப்ப அந்த பற்றுல இருந்து வெளில வந்து நீயும் இறைவனை பிடி, நானும் இறைவனை பிடி, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். நமக்குள்ள இங்க கொஞ்சம் குழாவைக்கிட்டு நீ தான் எனக்கு உயிர், நான் தான் எனக்கு உலகம், உனக்கான என் உயிரை கொடுப்பேன், எனக்காக நீ உயிரை கொடுப்ப, இதெல்லாம் வேஸ்ட். நீனும் வா நானும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம், இறைவன் கிட்ட போலாம். நீயும் இறைவனுக்காக என்ன வேணாலும் பண்ண, நானும் இறைவனுக்காக பண்ண, ரெண்டு பேரும் சேர்ந்து இறைவனை love பண்ணுவோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஆனா இது எத்தனை பேர் ஒத்துப்பாங்க? எத்தனை பேர் ஒத்துப்பாங்க? என் வீட்லயே இன்னும் ஒத்துக்கல. நான் அதெல்லாம் பிறகு நானே வந்து ரூமுக்குள்ள உட்கார்ந்து அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இந்த பேசுறது என் வீட்டுல இருக்கவங்க யாரையும் என் சேனலை பார்க்க மாட்டாங்க. அந்த தைரியத்துல நம்ம கட்ஸா பேசுறோம். யாராவது பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்ல என்ன போட்டு வச்சிருக்க, நல்ல வேலை அது என்னமோ தெரியல. நான் அம்மா பத்தி போறது பெருசா என் ஹஸ்பண்டுக்குலாம் பிடிக்காது, அதனால வந்து அவர் பார்க்க மாட்டாரு. அதனாலே நம்ம தைரியமா பேசணும், அப்பா நீ அப்படியே இரு, நான் எல்லாத்தையும் பேசிடுறேன் அப்படின்னு. அதுக்காக நான் யாரையும் குறை சொல்லல. அவங்களுக்கு இந்த நேரத்துலதான் இறைவனை பத்தி தெரியணும் அப்படின்னு விதி இருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களோட நம்மள போட்டாதான் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஆன்மீக சாயலாவது அவங்களுக்கு வரும் ஒட்டுன்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்கலாம். அம்மா சொல்லுவாங்க, ஒரு புகை, கருப்பு புகை நிறைஞ்ச இடத்துல வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு சட்டையை போட்டு நீ போயிட்டு வந்தனா அந்த வெள்ளை கலர் சட்டை கூட கலரா மாறுமா? ஆமாவா இல்லையா? ஒரு கருப்பு புகை உங்க மேல அடிக்குதா அப்படின்னா அந்த வெள்ளை கலர் சட்டையில ஒரு மாதிரி அந்த ஷேடு படியும் இல்லையா? அந்த மாதிரி ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய நம்மள என்ன பண்றாங்க, ஆன்மீகமே என்னன்னு தெரியாத ஒரு குடும்பத்துல தூக்கி போட்டுறாங்க. போ, நம்மள எங்க போட்டீங்க? எனக்கு அப்படிதான் இருக்கு. ஐயோ எங்கப்பா போட்டீங்க, என்ன ஆன்மீகம்னால என்னன்னே தெரியலையே, கடவுளை கும்பிடுனால என்னன்னே தெரியலையே, கடவுளை இப்ப ரெண்டு வார்த்தை கடவுள்கிட்ட பேச என்ன பைத்தியமான்னு கேக்குறாங்களே, இப்படி என்ன போட்டுட்டீங்களே, எனக்கு ஒரு மாதிரி கவலையாலாம் இருக்கும். ஆனா நம்ம மூலமா அவங்களுக்கு சில என்ன சொல்ற கொஞ்சமாவது ஒட்டுட்டுமே, இந்த பிறவியில இல்லைனாலும் அடுத்த பிறவிலையாவது அவங்க அதுல வந்துருவாங்கல்ல. சோ எல்லாம் இறைவனுடைய கணக்கு. ஏன்னா இறைவன் அவங்கள விட முடியுமா? இறைவனுக்கு அவங்க குழந்தையாச்சு. நீ என்ன உனக்கு ஹஸ்பண்ட், நீ உன் புள்ள நினைச்சிட்டு இருக்க, அவங்களுடைய புள்ள முதல்ல அது. ஏன்னா அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்டை பத்தி நான் ஒரு குறை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என் புள்ளைய பத்தி எப்படி பேசுறேன்னு கேட்டாங்க ஒன் டைம். என் புள்ளைய பத்தி நீ எப்படி பேசுற, அது என் புள்ள, நாங்க நல்லா வச்சு செய்றீங்க நான் நினைச்சுக்கிட்டேன் மனசுல. சோ அந்த மாதிரி இறைவனை பிடிக்கணும், இறைவனை அடையணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய எய்மா இருக்கணுன்றதை அம்மா இதுல சொல்றாங்க. இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு பாருங்க, படிக்கிறேன். ஒரு முறை பிருந்தாவனத்தில் கோபிகை ஒருத்தி நடந்து போகும் வழியில் மரத்தின் அடியில் ஒரு ஆழ்ந்த பாத சுவடை கண்டாள். அப்போது அந்த கோபிகை கிருஷ்ணன் இந்த வழியாக வந்திருக்க வேண்டும். அப்போது அவருடன் இருந்த கோபிகை அங்கு இருக்கும் மரத்தின் உள்ள பூ வேண்டுமென கேட்டிருப்பாள். பகவான் அந்த கோபிகையின் தோலை பிடித்து தோளை பிடித்து மேலே தூக்கி இருப்பார். அப்படி குதித்த போது பகவான் பாதங்கள் பதிந்ததால் ஏற்பட்ட குழியே இது என்று பாவனை செய்தாள். அவள் மற்ற கோபியரை அழைத்து பகவானின் பாதங்கள் பதிந்ததால் ஏற்பட்ட பாத சுவடுகளை கண்டீர்களா என்று கூப்பிட்டு காட்டினாங்களாம். பகவான் நினைவில் அவள் எல்லாரையும் மறந்தாள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இது உண்மையாவே உண்மையாவே நடந்த கதை. அதாவது ஒரு கோபிகை வந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு பாத சுவடு தெரியுது. அதை பார்த்து கற்பனையை பாருங்க. அவங்க கிருஷ்ணாவையே நினைச்சு வாழ்றதுனால கிருஷ்ணாவுடைய கால் தடமோ, ஆனா இவ்வளவு அழுத்தமா இருக்கு. அப்ப கிருஷ்ணா வேற எவளையோ தூக்கிட்டான், தெரிஞ்சிருச்சு, எவளையோ தூக்கிட்டான். ஆக்சுவலி இதுல டீசெண்டா போட்டிருக்காங்க. ஆனா உண்மையா நடந்த சம்பவம் என்னன்னா, அவ ஆக்சுவலி கதறி இருக்கா. இது வந்து இந்த சத்சங்களை நான் கேட்டேன், அம்மா ஆசிரமத்திலே கேட்டேன். கோபியர்களுக்கு எல்லாருக்கும் வயிறு வந்து பத்திக்கிட்டு எரிஞ்சுதான். அதை வந்து அம்மா சந்தோஷமா வேற சொல்றாங்க. எல்லாருக்கும் அப்படியே புகையுது, அவ்வளோ பொசசிவ் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அது இறைவனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது போல் இருக்கு. ஏன் அப்படின்னா என்ன என்ன நினைக்கிறாங்கல்ல, இறைவனை நினைக்கிறதே அதிசயம். அப்ப அவருக்கு எப்பயோ நினைக்கும் போது அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவர் படைச்சதே அவரை நினைக்கணும்ன்றதுக்காக தான். ஆனா அவர் யாருமே நினைக்கிறது இல்ல. அப்போ ஒரு கோபியர்கள் வந்துட்டு இவரை நினைச்சு அந்த பொசசிவ்ல இறங்கும் போது அவருக்கு திருப்தியா இருக்கு. அப்பாடா நீயாவது எனக்கு குடுமா அப்படின்னு தானே அவருக்கு இருக்கும். சோ அந்த அம்மாவே பெருமையா சொல்றாங்க. நான் கவனிச்சேன், உட்கார்ந்துருக்கேன். அம்மா சொல்றாங்க, கிருஷ்ணர் வந்துட்டு ஒரு கோபிகையை தூக்கிட்டு போயிட்டான்னு அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் அது என்னமோ தமிழ், ஏதோ ஒரு தமிழ்ல ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு அது சரியா தெரியல, நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன். என்ன அப்படின்னா வயித்தை பத்திக்கிட்டு எரியுதுன்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாருக்கும் பொசசிவ் ஆயிடுச்சான். நான் நினைச்சுக்கிட்டேன், உனக்கு இவ்வளோ சந்தோஷமா இவ்வளோ சந்தோஷமா வர சொல்றேன். அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ கிருஷ்ணன் இப்படிதான் சந்தோஷப்பட்டுருவாருன்ட்டு. சோ உண்மை என்ன அப்படின்னா, அந்த கோபிகைக்கு அழுகு தாங்கலையாம். என்னை விட்டுட்டு யாரையோ தூக்கிட்டான், இன்னொரு கோபிகையை அவன் தூக்கிட்டான் அப்படின்னு. அதுவும் பாருங்க, கற்பனையை பாருங்க. அவன் தூக்க மட்டும் இல்ல, அவன் ஏன் தூக்கணும், இந்த பூவை பறிக்கிறதுக்கு தான் தூக்கியிருக்கான், அந்த பூவை அவன் தலையில வச்சு விட்டுருக்கான், என்னென்னமோ நடந்திருக்கு அப்படின்னு கற்பனை. அப்ப அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் மேல ஆழமான பக்தி இருக்கிறதுனால எதை பார்த்தாலும் கற்பனையை பாருங்க, இறைவனை சுத்தி தான் கற்பனையே வருது. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவ கற்பனைய பாரு, அவ கற்பனையே இறைவனை சுத்தி தான் இருக்கு. இப்போ ஒரு மனுஷன் எடுத்துப்போம், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேல, தன்னுடைய கணவன் மேல அதிகமான காதல் இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப இவ போன் பண்றா, அந்த நேரத்துல பிஸின்னு வருது அப்படின்னா நம்பிக்கை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. பட் சில சமயங்கள்ல அவர் ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா உடனே சந்தேகம் வரும், வேற யார்கிட்டயாவது பேசுறாரோ, வேற யாரையாவது பிடிச்சிருச்சோ, அவளுடைய எண்ணம் முழுக்க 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 இதையே சுத்திக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்ப எந்த அளவுக்கு பகவான் மேல வந்து கோபியர்களுக்கு அந்த காதல் உணர்வு இருந்திருந்தா இப்படி ஒரு கால் பாதத்தை பார்த்து இது கிருஷ்ணனோடதுதான், இவன் தூக்கிட்டான், இவன் பூ வச்சு தலையில வச்சிருக்கான், அப்ப அவனுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு அப்படின்ற அந்த உணர்வு நிலை வந்திருக்கும். அப்ப என்ன ஆகுது, அந்த கோபிகை தன்னை மறந்து சுத்தி இருக்கிறவங்களாம் மறந்து போய் கிருஷ்ணான்னு அந்த ஆழ்ந்த ஒரு நிலைக்கு போகும்போது இன்னொரு கோபிகை அவளுடைய தோலை தொட்டாலாம். தொடும் போது அப்படியே கிருஷ்ணாவே தொட்டதா நினைச்சு மயங்கி கீழே விழுந்துட்டாலாம். அப்ப எந்த அளவுக்கு மயங்கி கீழே விழுற அளவுக்கு அவங்க எந்த உணர்வுல இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம்பா, இது கண்டிப்பா எல்லாரும் அனுபவிச்சிருப்போம். ஆனா எல்லாருமே மனுஷங்க கிட்ட அனுபவிச்சிருப்போம். ஆனா அதே ஃபீலிங்க அவ இறைவன் கிட்ட அனுபவிச்சா. இதைதான் அம்மா சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் கேட்கணுமா, பேசாம எனக்கு அந்த ஃபீலிங்கை கொடுங்க, பிச்சை போடுங்க. நான்லாம் போய் ஒவ்வொரு தடவையும் பிச்சை தான் கேட்கிறேன், அம்மா எனக்கும் அந்த கோபியர்கள் ஃபீலிங்கை கொடுங்கம்மா, அம்மா எனக்கும் பக்தி பிச்சை போடுங்கம்மா, அம்மா நான் கடவுளை இன்னும் நிறைய நினைக்கணுமா. நான் கேட்டதே இதுதான்டா, ஒவ்வொரு தரிசனத்திலையும் நான் கேட்கறதே இதுதான். அம்மா எனக்கு கடவுள் மேல இன்னும் பக்தி வேணும், அம்மா எனக்கு கிருஷ்ணன் மேல இன்னும் காதல் வரணும், அம்மா நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அம்மா எனக்கு பக்தி போடுமா, பக்தி பிச்சை போடுமா, இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ ஏன்னா கேட்டாதான் தருவாங்க நமக்கு, இல்லைன்னா வேற வழி கிடையாது. நம்ம அவ்வளவு கர்மா செஞ்சிருக்கோம், அப்போ நம்மளுக்கு தரணும் இல்லையா? அப்ப பாருங்க, அந்த ஆழ்ந்த உணர்வை நம்ம கேட்கும் போது நிச்சயமா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அந்த நிலை நமக்கு வரும். வந்ததுக்கு அப்புறம் உங்க குடும்பத்தை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கிறதுனால உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த தாக்கம் போய் சேர்ந்து ஒரு ஸ்டேஜ்ல அவங்களுக்கும் ஆக்சுவலி நீங்க இப்படி இந்த நிலையில இருக்கும்போது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு தெரியுமா? எவ்வளவு பாதுகாப்பு தெரியுமா? உங்க குழந்தைங்களை தைரியமா ஸ்கூலுக்கு அனுப்பலாம், ஒரு பிரச்சனையும் வராது. உங்க ஹஸ்பண்ட் தைரியமா வேலைக்கு அனுப்பலாம், நல்லா இருப்பாங்க, உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சத்தியமான உண்மை. நீ அதாவது குடும்பத்துல ஒருத்தர் இறைவனே கதின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தையே இறைவன் பார்த்துப்பாங்க. அவங்க மாமனார், மாமியார், அம்மா, அப்பா, நாத்தனார் எல்லாம் அந்த சர்க்கிளையே அவங்க பார்த்துப்பாங்களாம். யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா சப்போஸ் மீறி அவங்க ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னா கடவுள் கையில ஒண்ணுமே கிடையாது. அவங்க வாழ்க்கையை அவங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, யாரையும் தொந்தரவு பண்ணல அப்படின்னா இறைவன் அவங்கள நிச்சயமா பார்த்துப்பார். பட் அவங்க வந்து தவறு செய்யறாங்க அப்படின்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஓகேவா? சரி. சோ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அந்த இறைவனுடைய சிந்தனையில அவ எதை பார்த்தாலும் இறைவனா கிருஷ்ணனா தெரியக்கூடிய அந்த மாதிரி பக்தி இருக்கிறவங்களுக்கு தியானத்துல உட்காரும் போது அவருடைய நினைப்பு இல்லாம வேற யாரோட நினைப்பு வரும், அவருடைய முகம் இல்லாம வேற யாரோட முகம் வரும். நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ற பாருங்க. இதுவும் அவங்க போட்ட பிச்சை தான். இனி நான் இப்ப இதை ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னா இதுமேலுக்கு அந்த பிச்சையை போடுவாங்களா போட மாட்டாங்களா எனக்கு தெரியாது. பட் இதை நான் சொல்றதுனால அதை புரிஞ்சிக்கலான்றதுக்காக தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகேவா? என்ன பிச்சை போட்டாங்க அப்படின்னா, ஒரு நாள் நான் நல்லா தூங்குறேன், நல்லா தெரியுது நான் நல்லா தூங்குறேன். ஆனா என்னுடைய கண்ணு முழிச்சிருச்சு. அது எந்த கண்ணுன்னே தெரியல, இந்த ஞான கண்ணுன்னு சொல்லுவாங்களே, நெத்தி கண்ணு, அது ஏதோ ஒரு கண்ணு. ஆனா என் கண்ணு மூடி இருக்கு, ஆனா என் கண்ணு திறந்திருக்கு. நான் என் கிருஷ்ணா போட்டோ வச்சிருப்பேன், அந்த முகம் என் கண்ணுக்கு நேரம் பளிச்சுன்னு இருக்கு. ஒரு நைட்டு ஃபுல்லா அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே நான் தூங்கியிருக்கேன்.
தூங்குறேன், என் கண்ணு மூடி இருக்கு, ஆனா பளிச்சுன்னு தெரியுது. அப்படியே அந்த சுயநல பிரசன்ட் டென்ஸ்ல இருப்போம் தெரியுமா, என் பாடி மட்டும் தூங்குது, ஆனா என்னுடைய கண்கள் வந்துட்டு கிருஷ்ணனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இந்த ஒரு நைட்டு ஃபுல்லா இந்த பிச்சையை அவங்க எனக்கு போட்டாங்க. அவர் காட்டியிருக்காரு பாருங்க, அவருடைய தரிசனத்தை எனக்கு கொடுத்திருக்காரு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா ஒன் டைம் நான் அழுதேன், இந்த கண்ணு இருக்கிற வரைக்கும் நான் உன்னை பார்த்தேன் கிருஷ்ணா, உன்னை பாக்குறேன் கிருஷ்ணா. நான் கண்ணை ஓப்பன் பண்ணி தான் கிருஷ்ணாவை பார்ப்பேன். கண்ணை மூடினா எனக்கு அது எப்படி எல்லாரும் சொல்லுவாங்க மெடிடேஷன்ல வந்து இறைவனுடைய முகம் தெரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நமக்குலாம் தெரிஞ்சதில்லை. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தெரியாது. எனக்கு வந்து பிரேம பக்தி தான். இறைவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவரே நினைச்சு உருகி அழுது உருண்டு பிறண்டு எனக்கு அப்படிதான் தெரியுமே தவிர்த்து இந்த கீழே முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா இவங்க குண்டலினி மேலே எழும்புது எனக்கு சத்தியமா தெரியல. அது எனக்கு அம்மா அதெல்லாம் கொடுக்கவும் இல்லை. எனக்கு அம்மா வந்து அவங்களுடைய மற்ற சீடர்களுக்கு அந்த நிலையை கொடுத்துருக்காங்க, எனக்கு பிரேம பக்தியை கொடுத்துருக்காங்க. அழுதுட்டு புரண்டுட்டு கடை அவனே நினைச்சிட்டு கடான்ட்டு. அப்போ நான் வந்து ஒன் டைம் ஃபீல் பண்ணேன், கிருஷ்ணா இப்ப வரைக்கும் நான் என் கண்ணு இருக்கு உன்னை நான் பாத்துடுறேன் கிருஷ்ணா, இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா வயசாகி கண்ணு தெரியாம போயிடுச்சுன்னா உன்னை பார்க்க முடியாதுல்ல கிருஷ்ணா, இந்த கண்ணுல இருந்து நீ மறைஞ்சிருவியா கிருஷ்ணா அப்படின்னு ஒன் டைம் நான் ஃபீல் பண்ணதுக்கு ஒரு நைட்டு ஃபுல்லா நான் கண்ணை மூடி இருக்கும் போது அவருடைய முகத்தை எனக்கு காட்சியா கொடுத்தார். இதெல்லாம் எப்படி நடக்குது எனக்கு? எல்லாம் நம்மளுடைய சத்குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமை தேவி போடுற பிச்சை. சத்தியமா பிச்சை தான். நான் ஒரு பிச்சைக்காரி, அவங்க போடுற பிச்சை. ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் பிச்சைன்னு சொல்றீங்கன்னு சில பேர் கேட்கலாம். உண்மையை தானே சொல்ல முடியும். பிச்சைனா என்ன அர்த்தம்? பாவப்பட்டு போடுறது. எனக்கு பாவப்பட்டு தான் போறேன். ஏன்னா நான் அவ்வளவு பாவம் செஞ்சிருப்பேனே, ஆமாவா இல்லையா? சோ செஞ்சிருப்பேன். ஆனாலும் பாவப்பட்டு என் குழந்தை இப்படி உருகுதேன்னு சொல்லிட்டு போடுறது. அந்த உருகலை கொடுத்ததும் அவங்க தான். சோ எல்லாமே அவங்களுக்கே சமர்ப்பணம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஓ அப்ப நமக்கு நடக்கிற சம்பவத்தை வெளில சொன்னா நடக்காதா? ஏன்னா இப்ப ஒரு டயலாக் சொன்னல, இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன், இதை சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு நடக்குமா நடக்காதான்லாம் தெரியாது, பட் நான் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது அவங்கவுங்க மனபாவத்தை பொறுத்து தான். என்ன அப்படின்னா எனக்கு வந்து இறைவனுடைய முகம் தெரியுதோ தெரியலையோ அதை தாண்டி என்னுடைய பக்தி மட்டும் அவரை நினைச்சுக்கிட்டு அவர் மேல இருக்கிற பக்தி அதிகரிக்கணும்ன்றது மட்டும் தான் என்னுடைய எய்மா இருக்கே தவிர்த்து திரும்ப அவருடைய முகம் தெரியணும், அவர் எனக்கு காட்சி கொடுக்கணும், அதெல்லாம் இப்ப அதை தாண்டி நான் அவருக்கு பக்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது எனக்கு எய்மா மாறிடுச்சு. அதனால நான் கவலைப்படல. சோ வெளில சொன்னா பலிக்காம போயிடுவோம் அப்படி கிடையாது. நீங்க சொல்ற ஒரு விஷயம் 4 பேரை அடுத்த நிலைக்கு உயர்த்தும் அப்படின்னா அது கரெக்ட். நீங்க சொல்ற ஒரு விஷயம் மத்தவங்களை வந்து காயப்படுத்துது அப்படின்னா நீங்க அதை அமைதியா வச்சுக்கலாம், அதை வெளில சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? அவ்வளவுதான். பாருங்க, திரும்பவும் அம்மா சொல்லித்தராங்க. செடி கொடிகளே என் அம்மா எங்கே, என் இறைவன் எங்கே? பறவை மிருகங்களே என் அம்மா எங்கே, என் இறைவன் எங்கே? கடலே காயலே நீங்கள் அசைவதற்கான சக்தியை அளித்த சக்தி வடிவான என் அம்மா எங்கே, என் இறைவன் எங்கே என நம் மனம் எதை காணும் போதும் ஏங்க வேண்டும், பாவனை செய்து ஏங்க வேண்டும். இப்படி முயற்சி செய்ய செய்ய நம் மனம் தடைகளை அனைத்தையும் கடந்து எப்போதும் பரமாத்மா திருவடிகளில் இணைந்திருக்கும். அப்படி பாவனை செய், நிச்சயமாக அப்படி செய்ய முடியும்னு அம்மா சொல்லி முடிக்கிறாங்க.
சூப்பர்ல, எவ்வளவு அழகா பாருங்க. எதை பார்த்தாலும் கேட்கணுமா. ஒரு காத்தை பாத்தீங்கன்னா என்னுடைய கிருஷ்ணா எங்க, என்னுடைய முருகர் எங்க, என்னுடைய ஜீசஸ் எங்க நீங்க கேட்கணுமா கேட்கணுமா. இதெல்லாம் நான் படிச்சதுக்கு அப்புறம் நான் உட்காந்து ஒரு நிமிஷம் பாக்குறேன். நான் அந்த மாதிரி கேட்கறேனான்னு எனக்கே தெரியல. நான் வந்து சொல்றேம்மா, நான் அந்த மாதிரிலாம் கேட்கறது இல்லை, என்னென்னமோ சொல்லி கொடுக்குறீங்களே, அழுவணுன்றீங்க. நான் இவரை நினைச்சு நினைச்சு ஒரு சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கூடயே இருக்கிற மாதிரி பாவனை செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அப்பப்ப அழ விடுவாங்க. ஆனா அழுவணுன்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு. அப்ப நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன், amma தானே உன்னை கைட் பண்றாங்க, amma வந்து அந்த உணர்வை கொடுக்கறதுனால தான் உன்னால அனுபவிக்க முடியுது. அவருக்கு திடீர்னு அழுக வருதுன்னா அது amma கொடுக்கறது தானே, amma உன்னை டேக் கேர் பண்ணிப்பாங்கன்ற ஒரு தாட் வந்து மனசுல வரும்போது டிங் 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 எனக்கு வந்து பல்லியும் சவுண்ட் போடுது, மணியும் அடிச்சிச்சு. அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே ஓகே குழம்பாத, amma சொல்லியிருக்காங்க, உனக்கு நடக்கிறது எல்லாமே அம்மாவோட விருப்பப்படிதான் நடக்குது, ஸோ குழம்பிக்க வேணாம். இப்போ யாருமே இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வரும், ஐயோ நானும் ஜாலியா தானே இருக்கேன், கடவுளோட செம்ம ஜாலியா இருக்கனே, இவங்க என்னடா உட்காந்து அழுவு சொல்றாங்கன்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க குருவோட கண்ட்ரோல்ல இருந்தீங்க அப்படின்னா குருவே உங்களை பார்த்துப்பாங்க. இன்னைக்கு அழுவுறீங்கன்னா குரு அழுவ வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நாளைக்கு சிரிக்கிறீங்க, கடவுளோட செம்ம ஜாலியா இருக்கீங்கன்னா அந்த பாவத்தை இப்போ உங்களுக்கு கொடுத்து அனுபவிக்க வைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ கொடுக்குற பாவத்தை அனுபவிங்க, போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு இவ்வளோ அழகான டாபிக் பார்த்தோம், இறைவனை பற்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான டாப்பிக்காக இருக்குல்ல. எனக்கு கோபியர்கள்னு ஒரு டீம் இருக்குது, அந்த டீமுக்கு இதை நான் அனுப்ப போகிறேன். நாங்களாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணி கேட்க போகிறோம். ஸோ நீங்களும் கேளுங்க, இதுலேருந்து என்ன புரிஞ்சது, நீங்கள் எப்படி பாவத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.